திரு கஸ் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்தார். அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், இப்போ உதயநிதி கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றார். அது ஒருபோதும் நடக்காது. இப்படிப்பட்ட குடும்ப ஆட்சி தேவையா? வாரிசு அரசியல் தேவையா? மன்னர் ஆட்சி வேணுமா? ஆக இன்றைக்கு மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட்டு பல ஆண்டு ஆகிவிட்டது. ஆக இது ஒரு ஜனநாயக நாடு. இன்றைக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஏன் இங்க இருக்கிறவங்க யாரும் முதலமைச்சர் ஏத்துக்கிட்டு மாட்டாங்களா? வரலாம்ல, நீங்களா வரலாம்ல. இது அண்ணா திமுக கட்சியில் தான் நடக்கும், வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் கட்சியிலையும் அதிகாரத்துக்கு வர முடியும், ஆட்சியிலையும் அதிகாரத்துக்கு வர முடியும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சாமானிய தொண்டன் கூட இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராகலாம், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராகலாம் இந்த கட்சியில.